Hello viewers, நவ கிரகங்களிலேயே மிக மிக முக்கியமான கிரகமாகவும் சுப கிரகமாகவும் இருப்பது குருதாங்க. இப்படிப்பட்ட குருவுடைய பெயர்ச்சி தான் தற்போது நடக்க போகிறது. இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதர்களுடைய வாழ்க்கையிலையுமே சில தாக்கத்தை சந்திப்பார்கள். அந்த வகையில மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது எப்படிப்பட்ட சாதகமான பலன்களை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில இருக்க போகிறதா, இல்லை என்றால் ஏதாவது பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய வகையில இருக்க போகுதா என்பது குறித்த ஒரு ஜோதிட கணிப்புகளை தான் இந்த வீடியோல நம்ம தெளிவாக பார்க்க போறோம். மிதுன ராசி நேயர்களுக்கு கடந்த வருடத்துல குரு பெயர்ச்சியின் மூலமாக அனுபவித்த சங்கடங்கள் எல்லாமே இனி தீரப்போகிறதா, நல்ல மாற்றங்களானது ஏற்படக்கூடுமா, இல்லை என்றால் அதை காட்டிலும் இன்னும் அதிகப்படியான பிரச்சனைகளை நம்ம சந்திக்க போகிறோமா என்பது குறித்த பல முக்கியமான டீட்டெயிலான தகவலை தான் இந்த வீடியோல நம்ம தெளிவாக பார்க்க போறோம். மிதுன ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம ஓம் ஸ்ரீம் குருவே போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தையும் கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. இதன் மூலமாக குருவுடைய ஆசீர்வாதத்தால நீங்க விரும்பிய சுப காரியங்கள் எல்லாமே இனி வரப்போகின்ற நாட்கள்ல உங்களுக்கு சாதகமாக நடக்கக்கூடும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு வரப்போகின்ற மே பதினான்காம் தேதி பார்த்தீங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் இந்த குரு பெயர்ச்சியானது நிகழப்போகிறது. மே பதினொன்றாம் தேதி வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையிலேயும் குரு பெயர்ச்சியானது நிகழ்ந்து முடிந்து இருந்தது என்பது குறிப்பிடத்தக்க விஷயங்க. இதனுடைய தாக்கமானது இனி வரப்போகின்ற நாட்கள்ல தான் அதிகமாக தென்பட ஆரம்பிக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ஜென்ம ராசியிலேயே சஞ்சரிக்க தொடங்கக்கூடிய குரு பகவானுடைய கருணையால வருமானமானது படிப்படியாக உயரக்கூடிய வகையில சூழலானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய குடும்பத்துல நிம்மதியான சூழலானது உருவாக ஆரம்பிக்குங்க. வெற்றிகளானது உங்களை தேடி வரக்கூடிய வகையிலையும் சூழலானது இருக்க போகிறது அப்படின்னே சொல்லலாங்க. தோல்வியடையும் என்று நினைத்து இருந்த காரியங்கள் எல்லாமே இனி வரப்போகின்ற நாட்கள்ல வெற்றி பெறக்கூடிய வகையிலையும் சூழலானது அமைய போகிறது. கடந்த காலத்துல ஏதாவது ஒரு சில விஷயங்கள் செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டு செஞ்சு அதுல தடைகள் ஏற்பட்டு அந்த விஷயத்தை அப்படியே பாதியிலேயே நிறுத்தி இருந்தா அந்த விஷயத்தை தாராளமாக மிதுன ராசி நேயர்கள் மீண்டும் நீங்க செயல்படுத்த ஆரம்பிக்கலாம். இதன் மூலமாக பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல மாற்றமானது ஏற்பட ஆரம்பிக்கும். அதன் மூலமாக பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகளுமே கிடைக்கக்கூடிய வகையில சூழலானது அமைஞ்சிருக்குங்க. அதாவது தோல்வி அடையும் என்று நினைத்திருந்த காரியங்கள் கூட இப்போது சிறப்பாக நடந்து முடியக்கூடிய வகையிலையும் உங்களுடைய மனதுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையிலையும் மிதுன ராசி நேயர்களுக்கு நிலைமையானது அற்புதமாக இந்த குரு உங்களுக்கு அமைச்சு தந்திருக்காரு. மேலும் உற்றார் உறவினர்கள் மற்றும் நண்பர்களுடைய நட்பும் ஆதரவும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க போகிறது. உடல் ஆரோக்கியமானது சிறப்பாக இருக்க போகிறது. கடந்த காலத்துல உடல் ஆரோக்கிய ரீதியாக அனுபவித்த சில பிரச்சனைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு தீர்வுக்கு வரக்கூடிய வகையிலையும் சூழலானது அமைய போகிறது. அதே சமயம் புதிய மாற்றங்களானது ஏற்பட போகிறது. சமுதாயத்துல உயர்ந்தவர்களுடைய உதவிகளை பெற்று உங்களுடைய காரியங்களை சாதித்து கொள்ளக்கூடிய வகையிலையும் சூழலானது அமைஞ்சிருக்குங்க. நிதி நிலைமையில குறிப்பிட்ட இலக்கை உங்களால அடைய முடியும். சுறுசுறுப்பாக பார்த்தீங்கன்னா உழைப்பீர்கள். இழந்த சுக சௌகரியங்கள் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா திரும்ப பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில சூழலானது அமைஞ்சிருக்குங்க. கடந்த காலங்களில் ஏதாவது பணத்தையோ பொருளையோ நீங்க இழந்து இருந்தால் அது எல்லாமே இப்போது உங்களுடைய கைக்கு பார்த்தீங்கன்னா ஒண்ணுக்கு இரண்டு மடங்காக கைக்கு திரும்பி வரக்கூடிய வகையில சூழலானது அமைஞ்சிருக்குங்க. ஸோ மிதுன ராசி நேயர்கள் இனி வரப்போகின்ற நாட்கள்ல நீங்க செய்ய வேண்டியது எல்லாமே ஒரே ஒரு விஷயம் தாங்க. கடினமாக உழைச்சிங்கன்னா அந்த உழைப்புக்கு ஏற்ப அங்கீகாரமானது நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் மற்றபடி முக்கியமானவர்களிடம் கொஞ்சம் கவனமாக பேசி பழக வேண்டியது மிகவும் அவசியங்க. யாருக்கிட்ட என்ன வார்த்தை பேசுறோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நம்ம பேசணுங்க. சில நேரங்கள்ல பாத்தீங்கன்னா எடுத்தோ கவிழ்த்தோ அப்படின்னு சில விஷயங்களை பேசிடக்கூடாதுங்க. அப்படி பேசுகின்ற பட்சத்துல அது நிச்சயமாக தவறாகி அதுவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனையாகவும் அமையலாம் என்பதால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. ஜென்ம குருவுடைய சஞ்சாரம் உங்களுக்கு சில வாழ்க்கை பாடங்களை கற்றுக் கொடுக்கக்கூடிய வகையிலையும் சில நேரங்கள்ல சூழலானது அமையக்கூடும் அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் இந்த ஓராண்டு காலத்துல குரு பகவானுடைய பார்வையை பெறக்கூடிய உங்களுடைய பூர்வ புண்ணிய ராசியானது உங்களை அறிவிலும் ஆற்றலிலுமே சிறப்படைய செய்யக்கூடிய வகையில சூழலானது அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. ரொம்ப நாட்களாகவே பார்த்தீங்கன்னா மிதுன ராசி நேயர்கள் திருமணத்திற்கு முயற்சி செய்து கொண்டு இருப்பவர்களாக இருந்தால் இப்போது உங்களுக்கு அதுல சாதகமான சில விஷயங்களானது நடக்க போகிறது. வீடுகள்ல மங்களகரமான விஷயங்கள் நடக்கலாம். உங்களுக்கோ இல்லைன்னா உங்க வீட்டுல இருக்கக்கூடிய தங்கைக்கோ அண்ணனுக்கோ தம்பிக்கோ யாருக்காக இருந்தாலும் சரிங்க, இப்போது வீடுகளில் திருமணம் நடைபெறக்கூடிய மங்களகரமான விஷயங்கள் எல்லாமே நடக்கக்கூடிய வகையிலையும் சூழலானது சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் அசையும் மற்றும் அசையா சொத்துக்களுடைய சேர்க்கையானது உண்டாக போகிறது. புதிய உறவுகளானது உங்களுக்கு சாதகமாக கைக்கு வரக்கூடிய வகையிலையும் நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. அதே போல பார்த்தீங்கன்னா கடந்த காலங்களில் உறவுகளுக்கு இடையே சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு இருந்தா அது எல்லாமே இப்போது சரியாக போகிறது. மீண்டும் அந்த உறவுகளுடைய வருகையானது இருக்குங்க. அதே போல புதிய உறவுகளுடைய வருகையுமே இருக்க போகிறது. நல்ல செய்திகளானது வந்தடைந்து உங்களை மகிழ்ச்சி கடல்ல ஆழ்த்தக்கூடிய வகையில பல நல்ல தருணங்களை நீங்க எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ஆளுமை திறனானது அதிகரிக்க போகிறது. குரு பகவானுடைய அருட்பார்வையானது உங்களுடைய ஏழாம் இடத்தின் மீது படிய போகிறது.
இதனால அதிகாரம் செய்யக்கூடிய பதவிகள்ல அமர்வீர்கள். பிள்ளைகளை வெளியூர் இல்லைன்னா வெளிநாட்டிற்கு அனுப்பி படிக்க வைப்பீர்கள். குலதெய்வ வழிபாட்டினை மேற்கொண்டுட்டு வருவீர்கள். உங்களுக்கு எதிராக போடப்பட்டு இருந்த வழக்குகள்ல இருந்து விடுபடுவீர்கள். குரு பகவானுடைய பார்வையானது உங்களுடைய பாக்கியஸ்தானத்தின் மீது படிவதால ஆன்மீகத்துல உயர்ந்தோரை சந்தித்து அவங்களுடைய ஆசிகளை பெற்றுக்கொள்வதற்கு உதவிகரமாக இருக்க கொடுங்க. உங்களுடைய ஆன்மீக பலமானது அதிகரிக்க புராண இதிகாசங்களை நுணுக்கமாக கற்பீர்கள். உங்களுடைய பேச்சில் தன்னம்பிக்கை, தைரியம் எல்லாமே அதிகரிக்க போகிறது. உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்த சரியான தருணங்களானது அமையக்கூடிய வகையிலையும் சூழலானது இருக்க போகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே பார்த்தீங்கன்னா மிதுன ராசி நேயர்களுக்கு சாதகமாக கிடைக்கக்கூடிய வகையிலேயே அமைஞ்சிருக்குங்க. சக ஊழியர்களுடன் சுமூகமான நிலை தொடர்வதால உங்களுடைய வேலைகள் குறித்த காலத்திற்குள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முடிய கொடுங்க. மற்றபடி பிறரிடம் நன்கு யோசித்து பேச வேண்டியது மிகவுமே அவசியங்க. யார்கிட்டயா இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நீங்க பாட்டு வெளிப்படையாக சில விஷயங்களை பேசிடக்கூடாதுங்க. ஒரு சிலருக்கு நீங்க பேசக்கூடிய விஷயங்கள் பிடிக்கலாம், ஒரு சிலருக்கு பிடிக்காமலும் போகலாங்க. அதாவது யார்கிட்ட ஜாலியா பேசணும், யார்கிட்ட வந்து சீரியஸா கரெக்டா அளவோடு பேசணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு பேசுவது நல்லதாக இருக்க கொடுங்க. எல்லோருக்கிட்டையுமே நான் வந்து காமெடியா ஹியூமர் சென்ஸோட பேசுறேன் அப்படின்ட்டு நீங்க பாட்டு பேசக்கூடாதுங்க. அப்படி நீங்கள் பேசும்போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேச்சுக்கெல்லாம் அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா பிரச்சனை கிடையாது. அதுவே அவங்க வந்து புரிஞ்சுக்காம இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா சிக்கலாக வரக்கூடுங்க. ஸோ உங்களுடைய காமெடி சென்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா யார் அதுக்கு, அதாவது அவங்களும் அந்த இதில் இருப்பாங்க இல்லையா, வைபில் இருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட பேசும்போது தப்பாகாது. அதுவே நீங்கள் அந்த விஷயத்தையே எல்லாத்துக்கிட்டையும் பேசுகிறீங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா அது செட் ஆகுது. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா தன்னை கமெண்ட் பண்ணால் ஏற்றுப்பாங்க, இன்னும் ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா சுத்தமாக ஏற்றுக்கவே மாட்டாங்க. ஸோ அப்படிப்பட்டவங்க கிட்ட நீங்கள் எதர்ச்சியாக பேசினா கூட அதில் ஏதாவது பார்த்தீங்கன்னா அவங்க கண்டுபிடிச்சி இவங்க என்னை இப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னு மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். ஸோ இது மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. போட்டிகளையும் பொறாமைகளையும் சந்தித்தாலும் பொறுமையுடன் அவற்றை சமாளிப்பீர்கள். உங்களுடைய சமயோஜித்த புத்தியால தேவையில்லாத பிரச்சனைகளில் சிக்கிக்கொள்ளாமல் தப்பித்துக் கொள்வது நல்லது. புதிய வாடிக்கையாளர்களையும் புதிய சந்தைகளையும் நாடி செல்வீர்கள். கொடுக்கல் வாங்கலானது சாதகமாக இருக்கக்கூடிய வகையில அமைய போகிறது. நீர்வரத்தானது அதிகமாக இருப்பதால தகுந்த நேரத்தில் விதைத்து வளம் பெறுவீர்கள். விற்பனையானது நன்றாக இருக்கக்கூடும். கால்நடைகளால விரும்பிய பலனை பெற்றுக்கொள்வீர்கள். மேலும் தாங்கள் சார்ந்து இருக்கக்கூடிய கட்சியின் தொண்டர்களுக்கும் நெருங்கியவர்களுக்கும் உதவிகளை செய்து பாராட்டுக்களை பெற்றுக்கொள்வீர்கள். உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து எல்லாமே உயரப்போகிறது. பதவிகள் பெற்றுக்கொள்வீர்கள். மேலும் கலைத்துறையில இருக்கக்கூடியவர்கள் படிப்படியான வளர்ச்சியை காண்பீர்கள். வருமானம் நன்றாக இருப்பதால ரசிகர் மன்றங்களுக்கு செலவு செய்து மகிழ்வீர்கள். உங்களுடைய சிந்தனையானது தெளிவாக இருப்பதால வெளிப்படையாக செயல்படுவீர்கள். சக கலைஞர்கள் உங்களுக்கு ரொம்பவே உதவிகரமாக செயல்படுவார்கள் அப்படின்னே சொல்லலாங்க. குடும்பத்துல அமைதியான சூழலானது இருக்க போகிறது.
வெளியூர் இல்லைன்னா வெளிநாட்டில் இருந்து மகிழ்ச்சிகரமான செய்திகளானது வந்து சேரப்போகிறது. கணவனை அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டுங்க. வீண் வாக்குவாதங்கள்ல வீண் விவாதங்கள்ல ஈடுபட வேண்டாங்க. இந்த விஷயங்களை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்கள். படிப்புல வெற்றி வாகையை பார்த்தீங்கன்னா மிதுன ராசி நேயர்கள் சுடுவீர்கள். உங்களுடைய ஞாபக சக்தியும் அறிவாற்றலும் அதிகரிக்கக்கூடும். பெற்றோர்களால் உங்களுடைய கோரிக்கைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைவேறக்கூடுங்க. மொத்தத்துல மிதுன ராசி நேயர்களுக்கு ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த குரு பயிற்சியானது அதீதமான சாதகமான பலன்களை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில இருக்கின்றது. பேசக்கூடிய வார்த்தைகள்ல மட்டும் கொஞ்சம் நிதானத்தோடு இருங்க. யாருக்கிட்ட என்ன பேசுறோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. திருவண்ணாமலை கோவிலுக்கு பௌர்ணமி நாட்கள்ல பார்த்தீங்கன்னா சென்று கிளவ கிரிவலம் வந்து பாருங்க. இன்னுமே அதீதமான நல்லது நடக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.